ரப்பி ஷ்ரஹ் லீ சத்ரி வயஸ்ஸிர் லீ அம்ரி வஹ்லுல் உக்ததம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. ரப்பனா ஜித்னா இல்மா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Key to Jannah. Tasnim. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விண்ணுலக பயணத்தின் போது ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை எத்தனையாவது வானத்தில் கண்டார்கள்? இதுக்கான ஆன்சர் ஐந்தாவது வானத்தில். இந்த உலகம் படைக்கப்பட்டது முதல் மறுமை வரை வாழும் மனிதர்கள் அனைவரும் அல்லாஹ்வின் படைப்புகள். பூமி, வானம், சொர்க்கம், நரகம் என அனைத்தையும் அல்லாஹ் படைத்தான். இதில் பூமி, வானம் இவற்றை மொத்த மனிதர்களுக்கும் பொதுவாக படைத்தான். சொர்க்கம், நரகம் இவைகளை மொத்த மனிதர்களுக்கும் இல்லாமல் குறிப்பிட்ட சிலருக்கு சொர்க்கத்தையும் குறிப்பிட்ட சிலருக்கு நரகத்தையும் பிரித்து வைத்திருக்கின்றான். எல்லா மனிதர்களும் அல்லாஹ்வால் படைக்கப்பட்டவர்கள் தானே, பிறகு ஏன் ஒரு சிலருக்கு சொர்க்கம் ஒரு சிலருக்கு நரகம் என நினைக்கலாம்? இந்த உலகத்தை அல்லாஹ் படைத்தது ஒரு சோதனைக்காக தான். தனக்கு இந்த மனிதன் எப்படி நன்றி உள்ளவனாக இருக்கின்றான் என்பதை பொறுத்துதான் அவன் மறுமையில் கூலிகளை தருகின்றான். நல்லது செய்தால் சொர்க்கம். இது ஹலால், இது ஹராம் என நமக்கு தெளிவாக தெரிகிறது. இதை சரியாக பின்பற்றி நடந்தாலே ஒவ்வொரு முஸ்லீமும் சொர்க்கத்திற்கு தாராளமாக செல்லலாம். இந்த உலகிலும் ஆசைப்பட்ட வாழ்க்கையை வாழலாம். ஆனால் மறுமையில் அப்படி இருக்காது. மாற்று மதத்தினர் மட்டுமல்ல, ஏராளமான முஸ்லிம்களும் தான் மறுமையில் நரகத்தில் இருப்பார்கள். இது தவறு என தெரிந்தும் அந்த மனிதர்கள் நரகத்திற்கு செல்ல காரணம் மனிதனின் மனம் மாறக்கூடியது. எப்போதும் ஒரே மாதிரி இருப்பதில்லை. ரமதான் மாதத்தில் முக்காவாசி பேர் நல்ல அமல்கள் செய்து பயபக்தியுடன் இருப்பார்கள். ரமதான் முடிந்த அடுத்த நாளே அதை தொடர முடியாத காரணம் மனிதனின் உள்ளம் மாறக்கூடியது. ஷைத்தான் நம்முடைய இரத்த நாளங்களில் ஓடிக்கொண்டிருக்கின்றான், நம்மை திசை திருப்புவான். அதையும் தாண்டி இந்த மார்க்கத்தில் நாம் உறுதியாக இருக்க வேண்டும் என்றால் அல்லாஹ்வின் உதவி அதற்கு தேவை. அவனின் உதவி இருந்தால்தான் நம்மால் எந்த அமலையும் செய்ய முடியும். வாழ்க்கையில் முன்னேறி செல்ல வேண்டும், நம்முடைய கஷ்டம் தீர வேண்டும், வறுமை நீங்க வேண்டும், மறுமையில் சொர்க்கம் கிடைக்க வேண்டும் என நினைத்தால் நாம் ஓத வேண்டிய முக்கிய துவா ஒன்று உள்ளது. அதை தினமும் ஓதினால் நிச்சயம் நமக்கு ஈருலகத்திலும் வெற்றி நிச்சயம். அந்த துவாவை தான் இன்னைக்கு நான் சொல்ல போறேன். அந்த துவா என்னன்னு இப்ப பார்க்கலாம். யா முகல்லிபல் குலூமி சப்பித் கல்பி அலா தீனிக். யா முகல்லிபல் குலூமி சப்பித் கல்பி அலா தீனிக். இதோட மீனிங் என்னன்னா, உள்ளங்களை புரட்டுபவனே, உன்னுடைய தீனின் மீது என் உள்ளத்தை உறுதிப்படுத்துவாயாக.
நம்முடைய உள்ளங்கள் அல்லாஹ்வின் விரலுக்கு நடுவில் உள்ளது. எந்த நேரத்திலும் அதை அல்லாஹ் நமக்கு எதிராக திருப்பலாம். நமக்கு எதிராக இல்லாமல் எப்போதும் நமக்கு சாதகமாக அது இருக்க இந்த துஆ உதவி செய்யும். ஒவ்வொரு வேளை தொழுகைக்கு பிறகு உங்களால் முடிந்த அளவு மனதார ஓதுங்க. இம்மை மற்றும் மறுமை இந்த இரண்டிலும் இமாலய வெற்றியை நிச்சயம் அல்லாஹ் நமக்கு தருவான். இந்த ஒரு துவாவின் மூலம் நிச்சயம் உங்கள் வாழ்க்கை முன்னேற்ற பாதையில் செல்லும் இன்ஷா அல்லாஹ். ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஹிஜ்ரத் செய்தபோது எத்தனை நாட்கள் குகையில் தங்கினார்கள்? இதுதான் இன்னைக்கான கொஷின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்க. அப்படி இல்லைனா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்க, நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுற வரைக்கும். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.